வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ஜி பரமேஷ். இன்னைக்கு நீங்க பார்க்க போற காணொளி.
நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் கற்றது கையளவு ஜி பரமேஷ். இன்னைக்கு சினிமா நியூ அப்டேட்ல நம்ம எந்த படத்தை பத்தி பார்க்க போறோம்னா, மறைந்த பத்மபூஷன் மனித தெய்வம் கேப்டன் அவர்களோட இளைய மகன் சண்முக பாண்டியன் அவர்களும் சுப்ரீம் ஸ்டார் சரத்குமார் அவர்களும் முதல் முறையாக இணைந்து நடிக்கும் கொம்பு சீவி படத்தை பத்தி ஒரு நியூ அப்டேட் வெளியாயிருக்கு. அதை பத்தி தான் இந்த காணொலியில நம்ம பார்க்க போறோம். சுப்ரீம் ஸ்டார் சரத்குமார் அவர்கள் முதல் முறையா சண்முக பாண்டியன் அவர்களோடு இணைந்து நடிக்கிறாரு. இந்த கொம்பு சீவி படத்தோட போஸ்டர்லாம் வெளியிட்டதுலேருந்து இந்த படம் எப்போ ரிலீஸ் ஆகும் அப்படின்னு கேப்டன் அவர்களோட ரசிகர்கள்லாம் ரொம்பவே எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்காங்க. முதல் முறையாக இணைந்து நடிக்கிறதுனால இந்த படத்தோட எதிர்பார்ப்பு இன்னமும் ஒரு படி அதிகமாயிருக்கு. இதை நான் ஏன் சொல்கிறேன்னா, சரத்குமார் பிறந்த நாள் அன்று பார்த்தீங்கன்னா ஒரு கிளிப்ஸ் வீடியோவை வெளியிட்டிருக்காங்க. இந்த கிளிப்ஸ் வீடியோ பார்க்கும்போதே தெரியுது, இந்த படத்தில் சரத்குமார் அவர்கள் ஒரு முக்கியமான கதாபாத்திரத்தில் தான் இந்த படத்தில் நடிச்சிருக்காரு. இந்த கிளிப்ஸ் வீடியோ பார்க்கும்போதே தெரியுது சண்முக பாண்டியன் அவர்களுக்கு எந்த லெவலுக்கு இந்த படத்தில் ஈக்குவலான கதாபாத்திரம் இருக்குமோ, இவங்க ரெண்டு பேருக்குமே இந்த படத்தில் ரொம்ப ஒரு ஈக்குவலான கதாபாத்திரமாக தான் இருக்கும் அப்படின்னு இந்த கிளிப்ஸ் வீடியோ பார்க்கும்போதே தெரியுது. அது மட்டும் இல்லை, சரத்குமாரோட வயதான தோற்றமும் சரி, இந்த படத்தில் நட்புக்காக படத்தில் எப்படி வராரோ அதே மாதிரி முறுக்கு மீசை வச்சுட்டா ரொம்ப ஒரு கம்பீரமான முறையில் அந்த அப்டேட்டில் அவருடைய நடிப்பு இருக்குது. இந்த கிளிப்ஸ் வீடியோ பார்த்தீங்கன்னா யூடியூப் இணையதளத்தில் இப்போ ரொம்பவே வைரலாக போயிட்டுருக்கு. சண்முக பாண்டியன் அவர்களோட நடிப்பில் படைத்தலைவன் மிகப்பெரிய வெற்றி படத்திற்கு பிறகு கொம்பு சீவி திரைப்படம் ஆகஸ்ட் மாதம் ரிலீஸ் ஆகுதுன்னு ஒரு அப்டேட்டை வெளியிட்டிருக்காங்க. இந்த கொம்பு சீவி படமும் மிகப்பெரிய அளவுக்கு வெற்றி அடையும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமே கிடையாது. ஏன்னா இந்த படத்தோட கிளிப்ஸ் வீடியோவும் சரி, இந்த படத்தோட போஸ்டர்லாம் பார்க்கும்போதே தெரியுது சண்முக பாண்டியன் அவர்கள் இந்த படத்தில் ரொம்ப ஒரு வித்தியாசமான முறையில் தான் அவர் நடிச்சிருப்பார் அப்படின்னு. இந்த படத்தில் அவர் காமெடி கலந்த ஒரு ரவுடி கதாபாத்திரத்தில் தான் அவர் பண்ணியிருக்காரு. இந்த படம் ஆகஸ்ட் மாதம் ரிலீஸ் ஆகுது. இந்த கொம்பு சீவி படம் பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் மாதம் ரிலீஸ் ஆகுது. அதே மாதிரி ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டாம் தேதி கேப்டன் அவர்களோட கேப்டன் பிரபாகரன் இந்த படமும் ரீ ரிலீஸ் ஆகுது. கேப்டன் அவர்களோட ரசிகர்களை பொறுத்த வரைக்கும் இது வந்து டபுள் ட்ரீட் அப்படி. ஏற்கனவே கேப்டன் பிரபாகரன் படத்தை பற்றி ஒரு காணொலி வெளியிடும் போது நம்ம சொல்லியிருந்தோம். இப்போ இந்த இரண்டு திரைப்படமும் மிகப்பெரிய வெற்றி அடையணும் அப்படின்னு எல்லா வல்ல இறைவனை நாம் அனைவரும் வேண்டிக் கொள்வோம்.
நண்பர்களே, இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தா ஜி பரமேஷின் கற்றது கையளவு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.